PounFoods நேயர்களே, உங்களுக்கான நிகழ்ச்சியும் தொடங்குது. அனைவரும் ஆதரவை அளித்தாருங்கள். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். பவுன் அம்மா பவுன் ஃபுட்ஸுக்கான அந்த டைலாக் சொல்லுவாங்க. இன்ட்ரோ கார்டு போடுமா?
Welcome to PounFoods. இன்னைக்கு வீட்லேயே பஜ்ஜி போண்டா செய்யறதுக்கு மாவு எப்படி தயாரிக்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன்.
ஓகேங்களா? இப்போ பார்த்துக்குங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு ரக கடலை மாவு. PounFoods நேயர்களே, ஜெம்சி நேயர்களே பார்த்துக்குங்க, நாட்டு ரக கடலை மாவு கால் கிலோ எடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லிக்காக ஆட்டின மாவுங்க இது. இது நாலாவது நாள் காலையில் குளிர்சாதன வசதி இல்லாமல் வீட்டிலேயே அடுப்புங்கிற டெம்பரேச்சர்லேயே நம்ம பயன்படுத்துகிறோம். நம்மளுடைய பவுன் ஃபுட்ஸுடைய டெக்னிக்கை பயன்படுத்தி புதியவர்கள் அதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம முதல்ல ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் இதை கலக்குவேன். அதுக்குள்ளே பவுன் நம்ம இதெல்லாம் வலிச்சு அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ரெடி பண்ணுவாங்க. இப்போ இதுக்காகவே ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், நான் கலக்கிட்டு இருக்கேன். பவுன் அம்மா அதுக்குள்ளே அதை ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடலை மாவில் இருக்கக்கூடிய ரிச் புரோட்டீன், சரிங்களா, இந்த இழந்த சக்தியை ஈடுகட்டு மாவோடைய நான்கு நாள் வயதான அந்த மாவில் இருக்கக்கூடிய ரிச் புரோட்டீன், இது கூட இருக்கக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட்டோட நல்லா வந்து பார்த்திங்கன்னா வினை புரிந்து, அதாவது நுண்ணுயிரிகளாக வினை புரிந்து புளிக்க வச்சு பக்காவாக கொண்டு வந்துருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலாலாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி, அதாவது போண்டாக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செஞ்சு இதில் போண்டா, பஜ்ஜி, சரி நான் சொன்ன மாதிரி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாத்தையும் தான் சொல்கிறேங்க. சாப்பிட்டு பாருங்கள். குறிப்பாக கேள்வி கேட்ட கேஸ்ட்ரிக் பிரச்சனை உள்ளவங்க, மலச்சிக்கு பிரச்சனை உள்ளவங்க, இதெல்லாம் சாப்பிட்டா தண்ணி தவிக்கி விக்கல் வருங்கிறவங்க. இப்போ பாருங்கள், பவுனம்மா அந்த இதில் இருக்கிறதையும் சுத்தமாக தொடச்சி ஊற்றுறாங்க. காரணம் என்னென்னா, இந்த பாத்திரத்தோட சைடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நுண்ணுயிரிகள் இருக்கும். அதுக்கு தான் ஊ தண்ணி இதில் கலக்கி எடுக்கிறாங்க. பச்சை தண்ணியை ஊற்றாமல் அந்த மாவு கலக்கின தண்ணியவே எடுக்கிறாங்க. இப்போ இது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ்ங்க. இதில் வந்து நம்ம உப்பு போட வேண்டாம், இப்போது வரமிளகாத்தூள் போட வேண்டாம், பெருங்காயம் எதுவும் இப்போ போட வேண்டாம். சரிங்களா? இந்த மாதிரி கழுவி ஊற்றி முதல்ல இது வந்து பார்த்திங்கன்னா புளிக்க வச்சால் போதுமானது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்தே முக்காலாக போகுது நேயர்களே. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பன்னெண்டரைக்கு இன்றைக்கி அமாவாசைக்காக நம்ம பெரியவங்களுக்கு படைச்சி சாமி கும்பிட்றதுக்காக இந்த போண்டா வடை செய்ய போகிறோம். ஸோ ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் நம்ம இது பண்ண போகிறோம். இனி தண்ணி வேணுமா? நல்லா கழுவி விடுங்க. சரிங்களா? ரெண்டரை மணி நேரம் இது புளிக்க வச்சுட்டு அந்த போண்டா சுடுறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பண்ணுவோம், வரமிளகாய், உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் அடுத்தது கூட சேர்த்திக்குவோம். இப்போ வந்து ஷார்ட் பீரியடில் நம்ம பண்ணுறதுனால முந்தைய நிகழ்ச்சிகளில் நம்ம உங்களுக்காக எடிட்டட் வெர்ஷனில் அப்போவே வந்து எல்லாம் போட்டு அப்படியே வச்சுருவோம் ஊற வைக்கிறதுக்கு. அது வந்து டைமிங் ரொம்ப நேரம் கொடுத்து நாங்கள் செய்வோம். ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் முதல்லையே போட்டுக்கிறோம். இப்போ இது கூட உப்பு சேர்த்துனா புளிக்கிறது லேட் ஆகும். ரிச் விட்டமின் சி நிறைந்த வரமிளகா ஊற்றிருமா.
போதுமா? வரமிளகா தூள் சேர்த்துனாலும் புளிக்கிறதுக்கு லேட் ஆகும், பெருங்காயம் சேர்த்துனாலும் புளிக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்போ நான் இந்நேரம் வரைக்கும் பண்ணிட்டேன். இப்போ பவு நம்ம கையில் அற்புதமாக பிணைஞ்செடுப்பாங்க. இப்படி வந்து நல்லா பிணைஞ்சு நம்ம பண்ணி தண்ணியோட்ட வச்சுக்கணுங்க. பார்க்குறதுக்கு தான் தண்ணியோட்டம் இருக்கும். நம்ம சுட்டு எடுக்கையில் பாருங்கள், அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி மேலே இருக்கும். நீங்கள் கடைகள்லாம் பெரும்பான்மையான இடங்கள்ல, எல்லா கடையும் சொல்லிங்க, பெரும்பான்மையான இடங்களில் பிச்சிங்கன்னா அது புது மாவில் செஞ்ச மாதிரி தான் இருக்கும். தின்னா கூட விக்கல், அதாவது விற்கும். இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். மேலே ஒரு ப்ரெட்டை இன்சுலேட் பண்ண மாதிரி இருக்கும். உருளைக்கிழங்குக்கு மேலே, கத்திரிக்காய்க்கு மேலே, வாழைக்காய்க்கு மேலே, வெங்காயத்துக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வந்து இன்சுலேட் பண்ணியிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் நம்ம சுட்டெடுக்க போகிறது. ஸோ அதற்கு பக்குவமாக தயாரிக்கிறது. இப்போ இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. தி பெஸ்ட்டாக இருக்கும். இந்த சின்ன டிப்ஸை தனியாக லைவ்லேயே சொல்லணும்னு நினச்சேன். இதை வெளியே எடுத்துக்குமா? அப்படியே எடுமா. அந்த மாவெல்லாம் எடுத்துக்கணும். கரண்டி சுத்தம் பண்ணிக்கலாம். நான் கழுவி எடுத்து வச்சுக்கிறேன் அடுத்து. சரிங்களா? இந்த சின்ன டிப்ஸை தனியாக சொல்ல சொல்லி கேட்டாங்க நேயர்கள். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு போண்டா, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, இனி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பஜ்ஜிக்கு நம்ம பயன்படுத்த போகிறது. இன்றைக்கி நாங்கள் உங்களுக்காக எல்லாத்தையும் செய்து காட்ட போகிறோம். பார்க்குறவங்க நீங்கள் உருளைக்கிழங்குக்காக செய்தாலும் இப்படி செஞ்சுக்கலாம், கத்திரிக்காய்க்கு செஞ்சாலும் சரி, தனித்தனியாக ஒவ்வொரு பஜ்ஜி சுடுறப்போ தான் பண்ணுறதுனா இருந்தாலும் இப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுமா பக்குவத்தை. இன்னி வந்து க கல் இதுதான் இருக்குது. கையில் வச்சு பக்கம் இருக்கு சிரமமா கொஞ்சம் தள்ளுமா, அந்த பக்கம் இழுத்துவிடு. கை எடுத்துக்க, கை எடுத்துட்டு அதில் அந்த பக்கம் இழுத்துக்க, அப்படி அந்த பக்கம் இழுத்துவிடு, பின்னாடி இழுத்துவிட்டு இப்படி வந்துக்க. இப்போ பவுனம்மா நல்லா எடுத்து காட்டுவாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இட்லி மாவு மாதிரியே இப்படி ஊற்றுமா, நல்லா மேலே தூக்கி ஊற்றுமா, கேமராக்கு மேலே கை போகட்டும். இப்படி கையை இப்படி பண்ணுமா, இப்படி ஆ நேர் பண்ணு கையை, இப்படி நேரத்தம். ஆட இப்படி பண்ண, அப்படி விடு, அப்படின்னா தானே தெரியும். மேலே எடுத்து விடு, மறுபடியும் எடுத்துருந்தையுமே கையை நேராக திருப்பிக்க டக்குன்னு, அப்படின்னா தானே ஒழுகிறது ரொம்ப நேரம் தெரியுங்க. பாருங்கள் எவ்வளோ தொட தொடன்னு இருக்குன்னு பாருங்கள் மக்களை. நீ இந்த பக்கம் வா, ரெண்டு நேயர்களுக்கும் தெரியட்டும். ம் எடுத்து காமி எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு தொட தொடன்னு இருக்கணும். இது இன்னியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருளை உருளையாக இருக்குது. அதெல்லாம் பிணைஞ்சா இன்னியும் கூட கொஞ்சம் லைட்டாக கெட்டியாகும், பார்த்துக்குங்க. அது நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி காட்டுறோம். இதுலேயே நீ அவங்க பிணையறதுக்கு கரெக்டாக க அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் லைவ் நம்ம வேண்டாம், சரிங்களா? நல்லா பிணைஞ்சு வைமா, அவ்வளோதான். அடுத்த லைவில் போண்டா சுடையில் இதோட நிகழ்ச்சி தொடரும். இதுக்கு முந்தைய நிகழ்ச்சியான உங்களுக்கான இந்தியன் பீஸாவுடைய இரண்டாவது டை வெரைட்டி டைப்பு அடுத்த லைவாக வருது. இன்னொரு இப்போ இதை கலக்கி வச்சிருந்து இன்னொரு கால் மணி நேரத்துக்குள்ளே இருபது நிமிஷத்துக்குள்ளே தயாராகும். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லவங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. PounFoods நேயர்களை அடுத்த நிகழ்ச்சி.